டண்டனக்கா நக்கா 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 டக்கா நக்கா நக்கா டண்டனக்கா நக்கா.
சார் கச்சேரி முடிஞ்சிருச்சு.
நீங்க கிளம்பலாம்.
முடிஞ்சிடுச்சுன்னு சொன்னீங்க, இன்னும் தாளம் போட்டே இருக்காரு.
வராதுன்னு சொன்னேன்.
இதோ வருது.
கச்சேரிக்கு வராதுன்னு சொன்னேன். என்ன கேக்குறாரு பத்தியா?
இந்த செட்டப்ல எங்க வாங்கினீங்க?
செட்டப்பா? இதுக்குதான் வரவேணான்னு சொன்னேன். கேட்டியா கேட்டியா கேட்டியாடா?
கேட்டதுக்கு பதில் சொல்லாம கேட்டியா கேட்டியான்னு கேட்குறாங்களே, யாரை கேட்க போறாங்க? போய் நாம கேட்போம். ஆஹா, என்ன ஒரு கீதம்! கீதத்துக்கு ஏற்ற நாதம், நாதத்தில் இல்லை பேதம், கற்பேன் சங்கீதம், இதுவே எனக்கு போதும்.
இங்குதான் என் வாதம்.
அடுத்த வேலைக்கு இல்லை சாதம்.
மண்ணா கட்டி வந்துட்டீங்களா? இங்க வாதமும் இல்லை சாதமும் இல்லை, ஒன்லி நாதம்.
புரியல.
நான் கச்சேரி பண்ண போறேன்.
அததான் வார வாரம் பண்றீங்களே.
மேடையில கச்சேரி பண்ண போறேன்டா.
நீங்க மேடையில கச்சேரியை பார்க்க தான் முடியும், பண்ண முடியாது.
ஏன்டா நான் வாசிக்க போறேன்.
காசிக்கு வேணா போயிட்டு வாங்க, புண்ணியமாவது கிடைக்கும்.
யோசிக்க விட மாட்டாங்களே, எப்படி போனாலும் கேட்டை போடுறாங்களே.
என்ன ஆப் ஆயிருச்சு?
ஐடியா, கச்சேரி பண்ணா மேடைக்கு ஆயிரம் ரூபாய்.
ஆனாச்சு.
மேடைக்கு ஆயிரம் ரூபாய்லாம் பத்தாது சார். சும்மா சாமியானா கட்டினாலே பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க.
டேய் உங்களுக்குடா
நாங்க என்ன பந்தல் செட்டா வச்சிருக்கோம் சாமியான கட்டுறதுக்கு?
மண்ணு உருண்டைகளா, நீங்க என் கூட கச்சேரி பண்ணா ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் தரேன்டா.
அடேங்கப்பா, இது போதும் சார். கச்சேரினா அது நீங்க பண்றதுதான்.
ஆமா சார், நீங்க மட்டும் மேடையில உட்காந்து கச்சேரி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா சபால இடமே கிடைக்காது.
இவருக்கா?
ஆமா, இவருக்கு இல்லடா, டேய் வர்ற ஆடியன்ஸ்க்குடா இடம் கிடைக்காம கூட்டம் அலமோதுன்றேன்.
என்னது எதுக்குடா இந்த பிட்டு?
நீங்க தான் ஆயிரம் ரூபாய் தரேன் நீங்களே.
நீங்களா திருந்தவே மாட்டீங்களாடா.
சாரி சார், அது பழகி போச்சு.
ஓகேடா, நான் நாதஸ்வரம், நீ தமிழ், நீ ஒத்து.
இது போதுமா?
ஞானசூரியம் ஒத்துனா இது இல்லடா, ஒத்து ஊதணும்.
அது மட்டும் என்னால முடியவே முடியாது சார்.
ஏண்டா
என் மச்சினிச்சிய என் தம்பிக்கு கட்டி வைக்கணும்னு என் பொண்டாட்டி என்னையவே ஒத்த கால நின்று ஒத்து உத சொன்னா நான் முடியவே முடியாதுன்றல.
ஏண்டா காலில் ஆணியா?
ஆணியும் இல்ல சாணியும் இல்ல, அந்த மச்சின்ஸுக்கு தான் இவன் சைட்ல பிட்ட போட்டுட்டு இருக்கான்.
சீச்சி வெக்கமா இல்ல? நாதஸ்வரத்துல என் பாட்டுக்கு நீ ஒத்து ஊதணும்.
ஓ, நீங்க பாட்டு எழுத போறீங்களா?
வாசிக்க போறேன்டா.
கையெழுத்து புரியணுமே.
ஐயோ, வாசிக்கிறதுனா படிக்கிறது இல்லடா, நாதஸ்வரத்திலேயே வாசிக்க போறேன்.
ஓகே, ஆனா அதுக்கு ராகம் தாளம் பல்லவி இதெல்லாம் தெரியணுமே.
இதுல ஒண்ணுனாலே ஒண்ணுக்கு போயிருவாரே நம்மாலு.
Practice make a man.
ஓ, அந்த கம்பெனி நாதஸ்வரம் தான் வாங்க போறீங்களா?
இல்லடா, ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாடகைக்கு எடுக்கிறோம், அப்புறம் முப்பது நாள்ல இசையை கத்துக்கிறோம்.
முப்பது நாள்ல இட்லி சுட வேணா கத்துக்கலாம் பாஸ், இசையெல்லாம் கத்துக்க முடியாது.
ஏன்டா முட்டை பையங்களா, காசு வேணும்னா என் கூட கச்சேரிக்கு வாங்கடா, இல்லைன்னா இடத்த காலி பண்ணுங்க.
ஓகே, ஒன் டூ த்ரீ சொல்லுங்க.
One two three.
Hello, என்ன கனவு காணிட்டு இருக்கிறீங்களா?
கனவா? பேர் வைக்கணுமே.
ஏங்க, இதுக்குதான் நாதஸ்வரம்னு அழகா ஒரு பேர் இருக்கேன்.
இல்லடா எனக்குடா.
உங்களுக்கு பேர் வச்சு
காது குத்தி கம்பளை மாட்டி ஊரை கூட்டி விருந்து வைக்கணும்.
ஏன்டா படுத்துறீங்க? பொதுவா நாதஸ்வர கலைஞர்களுக்கு கெத்த ஒரு பேர் இருக்குல்ல, அது.
ஓ அப்படியா? ஒரு நிமிஷம் இருங்க. ஆ, காருக்குறிச்சி சோனாச்சலம்னு வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்கும்.
டேய் செட் ஆகுமாடா?
செருப்பாலே அடிப்பாங்க.
அப்படியா? சரி, அப்படியே உல்டாவா மாத்தி கள்ளக்குறிச்சி சோனாச்சலம்னு வச்சுக்கோங்க. எப்படி கள்ளக்குறிச்சி சோனாச்சலமா?
அதே வச்சுக்கலாம்டா. ஓகே.
கள்ளக்குறிச்சி சோனாச்சலம், கள்ளக்குறிச்சி சோனாச்சலம்.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஏன்டா சாவடிக்கிறீங்க? கட்சி ஆரம்பிக்க போறேன், கச்சேரி பண்ண போறேன்டா.
ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டுத்துக்குமே கூட்டம் வர போறது இல்ல.
எப்படிடா செருப்பு பிஞ்சிரும்.
என்னடா வெறும் காத்து தான் வருது.
சூப்பர் பாஸ், வாங்க பலூன் வாங்கி ஊதி ஊதி வித்துருவோமா?
நல்ல பிசினஸ் சார். வாங்க பள்ளிக்கூட பக்கமா போயிருவோம்.
மண்ணாங்கட்டி.
ஐயோ, அதுல ஒரு குச்சி தொங்குங்க, அதை எடுத்து வாயில வச்சு ஊதுங்க.
என்னடா சவுண்டு கம்மியா வருதுடா.
வால்யூம் ஏத்துங்க சார்.
ஏடா இவர் என்ன மைக் செட் ஆடா வச்சிருக்காரு? சவுண்டை ஏத்துறதுக்கும் இறக்குறதுக்கும். மிஸ்டர் சோனாச்சலம், ஏன் உங்களை தான் கூப்பிட்டேன்.
யார கூப்பிடுறடா?
கள்ளக்குறிச்சி சோனாச்சலம்னு பேரை மட்டும் மாத்திட்டீங்கல்ல, ஊத தெரியுதா பாருங்க. எங்க இது? இதை எடுத்து பாருங்க, இப்படி வச்சு வாயில வச்சு ஊதிட்டு இந்த ஓட்டைய அடைச்சு அடைச்சு எடுங்க. ம், என்ன பண்றீங்க?
என்னடா ஓட்டுக்குள்ள விரல் போக மாட்டுது.
குத்தூசி எடுத்துட்டு வந்து அந்த ஓட்டைக்குள்ள விட்டு நல்லா ஓட்டையை பெருசாக்குங்க.
ஓகே.
ஐயோ, தெரியாத ஒண்ண தெரிஞ்ச மாதிரி காட்டணும்னா இப்படிதான் ஒன்னும் தெரியாது.
எதுக்கு சார் ரிஸ்க்கு? ஊத தெரிலனா பேசாம இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் உள்வாடகைக்கு விட்டா காசாவது கிடைக்கும் சார்.
செருப்பு பிஞ்சிரும். ஜானா போடுறா.
ஆ
நாயனக்காரு நாயனக்காரு
ஐயோ, கச்சேரி புக் பண்ண வேண்டாடா.
கிழிஞ்சதை போ, இன்னும் வாயில வைக்கவே தெரியல, அதுக்குள்ள வாசிக்க கூப்பிடுறாங்க.
என்னடா
நாயனும்
நாயனக்காரு, உங்களுக்கு சுதி சுத்தமா ஊத வருமா?
என்னய்யா?
சுத்தமாவே ஊத வராது, இதுல சுதி சுத்தமா எங்க இருந்து வரும்?
இருடா, ஏப்பா அப்படி கேக்குற? உங்களோட நீயும் மேடையில் ஆட போறியா?
இவர் சிக்கல் சண்முக சுந்தரம், இவர் ஊதுனாருன்னா நீ அப்படியே மேடையில் ஆடி கிழிச்சிருவே.
ஐயோ, எனக்கு ஆட வராதுங்க.
பாட வருமா?
உனக்கு வரும் இப்ப பண்ணாட சும்மாரா. இந்தப்பா, நான் நாதஸ், இவன் தமிழ், இவன் ஜால்ரா.
பார்த்தாலே தெரியுது.
என்னது?
அதை விடுங்க, நீங்க எதுக்கு வந்தீங்க?
நீங்க உடனே எங்க வீட்டுக்கு வந்து வாசிக்கணும்.
ஏன்பா வீட்டுல விசேஷமா?
எங்க கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது. என் பொண்டாட்டி மாங்காய் சாப்பிடணும்னு ஆசைப்படுறா, முடியலையே.
ஏன் இது மாங்காய் சீசன் இல்லையா?
இவன் ஒரு மாங்காய் மனைய. இந்த மாதிரியா, இது கச்சேரிக்கு வாசிக்கிற ட்ரூப்பு. கல்யாணம் காது குத்துன்னு வீட்டுல விசேஷம் இருந்தா வாசிக்கிறது. அதுக்குதான் விசேஷமான வித்வான் கேக்குறாரு.
இதுவானா யார சொல்ற?
உங்களை தாங்க.
கள்ளக்குறிச்சி சோனாத்தனம் சொன்னீங்களே,
நாசமா போச்சு. இது நாதஸ்வரம் வாசிக்கிறவங்கள பொதுவா அப்படி சொல்லுவாங்க.
ஐய, உங்க பஞ்சாயத்தை அப்புறம் வச்சுங்க. நீங்க உடனே எங்க வீட்டுக்கு வந்து வாசிக்கணும்.
அதான் எதுக்குன்னு கேக்குற.
எங்க வீட்டு கிச்சன்ல பாம்பு பூந்துருச்சு. நீங்க வந்து வாசிச்சீங்கன்னா அது மயங்கிடும். உடனே நான் புடிச்சு அடிச்சிடுவேன்.
நல்ல வாயில வந்துரும். பாம்புக்கு வாசிக்கிற பேரு மகுடி, இது நாதஸ்வரம்.
ஏய், இவரு நாதஸ்வரம் வாச்சாருன்னா பாம்பெல்லாம் மயங்காது. பாம்புக்கு மண்டையில வெறி ஏறி எல்லாத்தையும் கடிச்சு வச்சிடும்.
ஹலோ, சொல்லுமா. அப்புறம் ஐயோ போயிச்சா?
ஏன்பா பாம்பு செத்து போச்சா?
போயா, பாம்பு கச்சி எங்க அப்பனே செத்து போயிட்டான். உங்க மேலதான் கொலை கேஸ் வரும்.
ஐயோ, எப்படியா?
நீ ஒழுங்கா வந்து நாதஸ்வரம் ஊதினா பாம்பு செத்து போயிருக்கல, உன்னை விட மாட்டேன்டா.
இங்க கள்ளக்குறிச்சி சோழ யாரு?
சீட்டு குலுக்கி போட்டு பாரு.
நான் தாங்க நாதாரி கம்னுரா.
நாதாரின்னு யார் சொன்னீங்க?
என்னதான் உங்களை என்ன சொல்லுவார்?
அதை விடுங்க, நீங்க எதுக்கு வந்தீங்க?
அதான் யோசிக்கிறேன்.
என்னது சவாலியா?
கச்சேரி புக் பண்ண. சபால இல்ல, தாபால.
தாபாலியா?
ஆமா, ஹைவேஸ்ல சுக்கா ரொட்டி போடுறாங்களா அந்த தாபால.
யோ, தாபாவுல சாப்பிடதாயா முடியும், சங்கீதம் எப்படி பாட முடியும்?
அங்கதான் ஆறு மணி நேரம் கச்சேரி பண்ணணும்.
ஆறு மணி நேரமா? இந்த அரை மணி நேரம் ஊதுனாலே ஆயுசு முடிஞ்சு போயிருமே.
அவனை விடுங்க, நான் ரெடி. எவ்வளவு ரேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் ஏற்கனவே பிக்ஸ் பண்ணிட்டேன். ரெண்டு சுக்கா ரொட்டி, ஒரு சிக்கன் டிக்கா நூத்தி ஐம்பது ரூபா, பார்சல்னா நூத்தி அறுபது ரூபா. அப்புறம் மட்டன் மசாலானா
ஓ, சாப்பாடு கேட்கலையா? கச்சேரி பண்ணா எவ்வளவு தருவ?
வர கஸ்டமரை பொறுத்து தருவேன்.
கஸ்டமர் வரலன்னா
கஷ்டம்தான்.
ஐயோ டேய், போற போக்க பார்த்தா நம்மள தாபாக்கு வெளியில நிக்க வச்சு கையில ரெட் லைட்டை கொடுத்து சாப்பிட வாங்க சாப்பிட வாங்க அப்படின்னு கூப்பிட வச்சிருவான் போல இருக்காடா.
டேய் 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 அதுக்காவது போலாம்டா, சுக்கா ரொட்டியாவது கிடைக்கும்டா.
நோ, இன்னைக்கு நைட்டு கச்சேரி பண்ண வரோம். மேடை மைக் எல்லாம் ரெடி பண்ணி வைங்க.
மேடையெல்லாம் கிடையாதுங்க, டேபிள் டேபிளா போய் ஊத வேண்டியதான்.
நாசமா போச்சு. அப்படியே கையில ஒரு துணி கொடுத்துருங்க, டேபிள் எல்லாம் தொடச்சி கிளீன் பண்ணிட்டு இலையை போட்டு தண்ணி டம்ளர் வச்சிடுறோம்.
அப்படின்னா ஒன் ஹவர் முன்னாடி வந்துருங்க.
எதுக்குயா?
முதல்ல நாயனத்தை வச்சு ஊதி ஊதி அடுப்பை பத்த வச்சாதான் சுக்கரட்டி போட முடியும்.
அடிங்கொய்யாலே நாதாரி பயல, ஓங்கி நாயனத்துல ஒண்ணு விட்டேன்னா ஒண்ணுக்கு போயிடுவேன். போடா ராஸ்கல். நாயனத்துல அரங்கேற்றம் பண்ண கூப்பிடுவான் பார்த்தா அடுப்புக்கு கூப்பிடுறான் ராஸ்கல்.
சரி சரி, நீங்க ஊதுங்க.
அடுப்பியா
டேய் நான் என்னத்தடா,
ஓகே, நான் ரெடி. காம்போதி ராகம் ஆதித்தாளம் ரெண்டு கட்ட போதும்.
இருக்கே, கூப்பிடுறேன். மாலினி, ரோகிணி,
அப்படியே விட்டேனா
தேவையில்லாம நீங்க ரிஸ்க் எடுக்கிறீங்க சார்.
நமஸ்காரம் வித்வான், ஃப்ரீயா இருக்கீங்களா பிஸியா இருக்கீங்களா?
ரெண்டும் இல்ல, பீதியில இருக்காரு.
ஏன்
பக்கி ஏன்டா கோத்துடுற?
ஒரு பப்ளிசிட்டி தான்.
ஆமா, இவர் அப்படியே திருவையாறுல தியாகராஜ கீர்த்தனை பாட போறாரு. பப்ளிசிட்டி பப்ளிசிட்டியா வர்றதுக்கு பண்ணாடா.
அது என்னடா புரியலையே.
ஏங்க, பண்ணாடங்கிறது ஒரு பேர்டு வேர்டுங்க, அவனை திட்டுறதுக்காக சொன்னேன், அதுக்கெல்லாம் எனக்கு அர்த்தம் தெரியாது.
திருவையாறு தியாகராஜ கீர்த்தனை சொன்னியடா.
இது கூட தெரியலன்னா உங்களை சங்கீத கலா புருஷன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க.
சங்கீதாவுக்கும் கலாவுக்கும் நான் என்ன புருஷன் ஆகணும்?
நாசமா போச்சு. அது சங்கீத கலா பூஷன் பட்டம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
நீ மூடு, இதை சொல்லதான் வந்தியா?
இல்லைங்க, நான் ஒரு மாடு வாங்கிட்டேன்.
எரும மாடு
இல்லைங்க, பசுமாடு.
உனக்கு புரியல விடு.
அதை நான் நல்லா வளர்த்ததுக்காக என்னை பாராட்டி அதுக்கு பொன்னாடை போத்தி விட்டுட்டாங்க.
பண்ணாட.
பொன்னாடை இல்ல சார், பொன்னாடை பொன்னாடை.
திரும்பவும் சொல்றேன், உனக்கு புரியல விட்டுரு.
போத்தின பொன்னாடிய எடுக்க மனசே வரல. நீங்க மட்டும் வந்து வாசிச்சீங்கன்னா
அந்த பொன்னாடையை எடுத்து இவருக்கு போத்தி விடுவியா?
ராஸ்கல், பிச்சு விடுவோம் பிச்சு.
ஐயய்ய, அதை வச்சு பிசினஸ் பண்ணுவேங்க, வர்றதுல ஆளுக்கு பாதி.
புரியலையே.
பொன்னாடை போட்ட மாட்டை நான் பூம்பு மாடா மாத்திருவேன். நீங்க மாட்டு கூடவே வந்து தெரு தெருவா நாதஸ்வரம் ஊதுனீங்கன்னா கலெக்ஷன் அள்ளும்.
செருப்பால நாதஸ்வர வித்வான் ஆகலாம் பார்த்தா நடுத்தரையில ஊத வச்சு பிச்சைக்காரனா பாக்குறியா? ஓடு.
என்னடா எல்லாம் தப்பு தப்பா நடக்குது? ஒருவேளை நான் நாதஸ்வரம் எடுத்த நேரம் தப்பாயிடுச்சா?
நீங்க நாதஸ்வரத்தை எடுத்ததே தப்பு.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னடாப்பா
இங்க நான் கொஞ்ச நேரம் ஒழிஞ்சுக்கிறேங்க, நீங்க வாசிங்க.
ஏன்டா
என்ன அடிக்கிறதுக்கு ஆளுங்க தொத்திட்டு வராங்கண்ணே.
அதுக்கு
நீங்க நாதஸ்வரம் வாசிச்சா இந்த ஏரியா பக்கம் யாருமே வரமாட்டாங்கண்ணே.
என்னது?
என்னை காப்பாத்துங்க சார். சரோஜா கிட்ட மாட்டினா என்னை சாம்பலா ஆக்கிடுவா.
எந்த சரோஜாடா?
சாணா கடை சரோஜா. கந்து வட்டிக்கு கடன் வாங்கிட்டேன், மாட்டினா கைமா பண்ணிடுவா.
ஐயோ,
நீங்க ஏன் வித்வான் ஷாக் ஆவறீங்க?
அவங்ககிட்ட தானே இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வாடகை எடுத்திருக்கேன்.
வாங்க சரோஜாக்கா.
ஐயோ
வித்வான் இல்லையா, வாசிக்க வாங்க, வாசிக்க வாங்க.
கள்ளக்குறிச்சி சோனாச்சலம் கள்ளக்குறிச்சிக்கே ஓடிட்டாரா.
ஓகே, இப்ப அடுத்தது என்ன பண்ணுவாரு?
அதாங்க எனக்கு தெரியல.
Wait and see.
நக்கா நக்கா டண்டனக்கா நக்கா.